வணக்கம் மகளே. புதுவை நெட்டம்பாக்கம் வடுவக்குப்பம் பெருமாள் கோவில் வீதியை சேர்ந்தவர்தான் புருஷோத்தமன். இவருடைய மனைவிதான் இளவரசி, வயது முப்பத்தெட்டு. இவர்களுக்கு கோபிநாதன் வயது பத்தொன்பது என்ற மகனும் பிரியா வயது பதினாறு என்ற மகளும் உள்ளனர். குடும்ப தகராறில் புருஷோத்தமனை பிரிந்த இளவரசி மகன் மற்றும் மகளுடன் வடுவக்குப்பத்தில் தனியாக வசித்து வந்தார். இளவரசி புதுச்சேரியில் உள்ள ஒரு வீட்டில் வீட்டு வேலை செய்து வந்தார். கணவரை பிரிந்த இளவரசிக்கும் அதே பகுதியை சேர்ந்த தனியார் நிறுவன லாரி டிரைவரான ராஜு என்ற கிருஷ்ணப்பனுக்கும் தொடர்பு ஏற்பட்டது. கடந்த எட்டு ஆண்டுகளாக இளவரசி வீட்டுக்கு ராஜு அடிக்கடி வந்து சென்றும் உள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த நான்காம் தேதி ஈரோட்டில் உள்ள உறவினர் வீட்டிற்கு இளவரசியின் மகன் மகளுடன் சென்றார். மகன் மகளை அங்கேயே விட்டுவிட்டு இளவரசி மட்டும் ஐந்தாம் தேதி புதுச்சேரிக்கு திரும்பியுள்ளார். பின்னர் வழக்கம் போல வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த ஒன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற இளவரசியை காணவில்லை எனவும் தகவலறிந்த இளவரசியின் மகன் மகள் புதுவைக்கு திரும்பி தாயை தேடியும் வந்துள்ளனர். அதே பகுதியில் வசிக்கும் இளவரசியின் தாயான ஆதிலட்சுமியும் மகளை தேடினார். உறவினர் வீடுகளில் தேடியும் இளவரசி கிடைக்கவில்லை. இதனால் இளவரசியின் தாயான ஆதிலட்சுமி நெட்டம்பாக்கம் போலீசில் புகாரும் அளித்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இளவரசியை தேடி வந்தனர். இதற்கிடையே இளவரசியின் மகன் தன்னுடைய தாயின் செல்போனிற்கு அழைத்த போது எதிர்முனையிலிருந்து பள்ளி கல்லூரிக்கு செல்லுங்கள் என ஆங்கிலத்தில் குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. இதனை கண்ட அவரது மகன் தனது தாய்க்கு ஆங்கிலம் தெரியாது எனவும் இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செல்போன் எங்கிருக்கிறது என போலீசார் தடயம் செய்ததில் லாரி ஓட்டுநரான கிருஷ்ணப்பன் வீட்டில் செல்போன் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில்தான் இளவரசியை அடித்து கொலை செய்த ராஜு போலீசாருக்கு பயந்து காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அப்பொழுது அவர் போலீசாரிடம் கூறுகையில், எனக்கும் இளவரசிக்கும் வாய் தகராறு ஏற்பட்டதில் கோபமடைந்து நான் அடித்து அவரை கொலை செய்து விட்டேன். இளவரசிக்கு வேறுடன் தொடர்பு இருந்ததாக கூறி கடந்த ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு நான் அவருடைய வீட்டிற்கு சென்றேன். அப்போது எனக்கும் அவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இதில் நான் அவரை தாக்கினேன். மயக்கமடைந்த இளவரசியை நைலான் கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொலையும் செய்தேன். உடலை சாக்கு மூட்டையில் கட்டி வாழையுடன் மறைத்து இரவு பத்து முப்பது மணிக்கு என்னுடைய இருசக்கர வாகனத்தில் எடுத்து வந்து திருவரங்கரை உள்ள கல்குவாரியில் வீசிவிட்டு வீட்டிற்கு வந்து எப்போதும் போல் இருந்துவிட்டேன் என்று போலீசாரிடம் ராஜு கூறியிருக்கிறார். இதனையடுத்து புதுச்சேரி போலீசார் விழுப்புரம் மாவட்ட வானூர் காவல் நிலைய போலீசார் உதவியுடன் திருவங்கரை பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குற்றவாளியான ராஜு இளவரசியை அடித்து கொலை செய்த கல்குவாரி பள்ளத்தில் வீசிய இடத்தை காண்பித்தார். அப்போது கல்குவாரி தண்ணீரில் மூட்டை ஒன்று ஒரு ஓரமாக கிடந்தது. அந்த மூட்டையில் இளவரசி சடலமாக மீட்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து போலீசார் இளவரசியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசாரும் கொலை வழக்காக வழக்கு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் கைகால்கள் கட்டப்பட்டு அழுகிய நிலையில் இருந்த இளவரசியின் உடலை அவரது மகனை அழைத்து வந்து போலீசார் அடையாளம் காணச் சொன்னனர். அப்போது அவரது மகன் தாயின் உடலை கண்டு கதறி அழுதார். புதுச்சேரியில் கள்ளக்காதலால் பெண் அடித்து கொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.